ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Homemaker's Lifestyle. இன்றைக்கி வீடியோவில் முறுக்கு வத்தல் எப்படி ரொம்ப ஈஸியாக செய்யலாம் தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது பிகினர்ஸ் கூட ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு எந்த பதமுமே தேவையில்லை. இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வரும் முறுக்கு வத்தல். ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு குக்கர் எடுத்து நான் ஸ்டவ்வில் வச்சுக்கிறேன். இதுக்கு வந்து பாதி அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். இதுக்கு இவ்வளோ தான் தண்ணி ஊற்றணும், இவ்வளோ தான் மாவு போடணுன்ற அளவு எதுவுமே கிடையாது. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குக்கரில் நான் பாதி அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு பச்சை மிளகாய் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு இருபது பச்சை மிளகாய் இருக்கும். பச்சை மிளகாவை நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது கூட கொஞ்சம் தேவையான அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். இந்த முறுக்கு வத்தல் செய்கிறது அவ்வளோ ஈஸி, ரொம்பவே வந்து சிம்பிளாக செஞ்சிடலாம். இது கஷ்டமே இல்லைங்க. இப்போ இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் சூடானதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பச்சை மிளகாய் விழுதை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா தண்ணியோட அளவு மாவோட அளவுலாம் நமக்கு கரெக்டாக இருக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் எவ்வளோ தண்ணி வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாவு தான் நம்ம சேர்க்க போகிறோம். அதனால் நீங்கள் அளந்தெல்லாம் சேர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதோட பதம் வந்து உங்களுக்கு கரெக்டாக தான் வரும். இதே மெத்தடில் செய்யுங்க. இப்போ இதுக்கு ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழத்தை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதித்து வரும்போது இந்த எலுமிச்சம்பழத்தையும் நம்ம பிழிஞ்சிடலாம். எப்படி அளவு தெரியாமல் கரெக்டாக நம்மளுக்கு வத்தல் பிழிய வருமானு யோசிக்காதீங்க, சூப்பராகவே வரும். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இந்த எலுமிச்சம்பழத்தையும் நம்ம பிழிஞ்சிடலாம். இப்போ எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட போகிறோம். இப்போ கொதிக்கும் போது பிழிஞ்சால் கசப்பு வந்துருமோலாம் நினைக்காதீங்க. சுத்தமாக கசப்பு வரவே வராது, நல்லாயிருக்கும். இந்த உப்பு காரம் புளிப்பு எல்லாமே சேர்ந்தாதான் இந்த வத்தலுக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். நிறைய பேர் வந்து எலுமிச்சம்பழம் பிழிய மாட்டாங்க. பட் நீங்கள் பிழிஞ்சாதான் அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த வத்தலுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டவ்லேருந்து கீழே இறக்கி வச்சுட்டு தான் மாவை போட்டு கிண்ட போகிறோம். ஸ்டவ்லேயே வச்சு கிண்ட போகிறது கிடையாது. இப்போ இந்த தண்ணிக்கு ஏற்ற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி நம்ம கிண்டிகிட்டே இருக்கலாம். இது வந்து கட்டிலாம் தட்டாது, நல்லா கரைஞ்சி உங்களுக்கு வந்துடும். நம்ம கொழுக்கட்டை செய்கிறதுக்கெல்லாம் மாவு கிண்டுவோம்ல, அந்த அளவுக்கு நம்ம இந்த மாவு பதம் இருந்தால் போதும். இதுக்கு வந்து இந்த அளவுக்கு தண்ணி வைக்கணும், இந்த அளவுக்கு மாவு போடணுன்ற ரேஷியோ எதுவுமே கிடையாது. நீங்கள் வச்சுருக்க தண்ணிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து இந்த மாதிரி கிண்டும் போது கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு வந்துடணும். அதுதான் வந்து உங்களுக்கு பதம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். இந்த வத்தல் செய்யும் போது மட்டும் நீங்கள் முன்னாடி நாள் நைட்டே இந்த மாவை கிண்டி வச்சுட்டு தான் மறுநாள் செய்ய முடியும். இது உடனுக்குடனே செய்ய முடியாது. அதனால் மறுநாள் வத்தல் போடுறீங்கன்னா நைட்டே இந்த மாதிரி மாவை கிண்டி வச்சுடுங்க. அது நல்லா ஆறுனதுக்கப்புறமா தான் இந்த வத்தல் நம்ம பிழியறதுக்கு நல்லா வரும். இப்போ பாருங்கள், இதுக்கு தேவையான அளவுக்கு மாவை போட்டு நல்லா கிண்டியாச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா அது கட்டிலாம் தட்டாமல் நல்லா மிக்ஸ் ஆகிடும். அப்படியே மிக்ஸ் ஆகலைனாலும் பிரச்சனை இல்லை. மறுநாள் நம்ம வத்தல் போடும்போது கையிலேயே நல்லா பிசைஞ்சிக்கலாம். சப்போஸ் எதனா கட்டி இருந்தால் கூட அப்போ வந்து நம்ம அதை உடச்சி விட்டுடலாம்.
இந்த சூட்லேயே இந்த மாவு நல்லா வெந்துடும். அதனால் நம்ம அடுப்பில் வச்சு கிண்டணும்னு எந்த அவசியமும் கிடையாது. இப்போ நல்லா கிண்டிட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணி ஓவர் நைட் ஃபுல்லாக நம்ம அப்படியே வச்சிட போகிறோம். இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு களி பதத்தில் தான் இருக்கும். நீங்கள் காலையில் வந்து எடுத்து இந்த மாவு பிழியும் போது சூப்பராக வரும் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு நீங்கள் அப்படியே வச்சிடலாம். இது வந்து டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த முறுக்கு வத்தல் சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். இது செய்யறதும் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி. இப்போ பாருங்கள், அவ்வளோதான். மாவு போடுறதை நான் நிறுத்திட்டேன். இதுதான் வந்து பதம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த குக்கரில் மூடி போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி நம்ம வச்சிட போகிறோம். இந்த மாவு வேகுமோ வேகாதோன்னு நினைக்காதீங்க, இந்த சூட்லேயே நல்லா வெந்துடும். இப்போ காலையில் ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்கள். இப்போ மாவு இப்படி தான் இருக்குது. நல்லா கொழுக்கட்டை செய்கிற மாதிரி இந்த மாவு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம முறுக்காச்சில் போட்டு பிழிஞ்சிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணும். இதுதான் வந்து பதம். நீங்கள் அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கூட இந்த மாவு ரெடி பண்ணி இந்த வத்தல் பிழிஞ்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு வேஷ்டி துணி நல்லா போட்டுட்டு அதில் வந்து நம்ம இந்த முறுக்கு வத்தலை பிழிஞ்சிக்க போகிறோம். இதுக்கு வந்து இந்த மூணு கண் அச்சு எடுத்துக்கோங்க. அதுதான் இந்த முறுக்கு வத்தல் பிழியறதுக்கு கரெக்டாக இருக்கும். தண்ணியை கையில் நனைச்சிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இதில் ஃபில் பண்ணிவிட்டு சின்ன சின்ன முறுக்காக வந்து நம்ம பிழிஞ்சிக்கலாம். ஏன்னா அப்போ தான் நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கும் போது கரெக்டாக இருக்கும். ஏன்னா எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது அதோடய சைஸ் வந்து பெருசாகும். இப்போ பாருங்கள், இது பிழியறதுக்குமே ரொம்ப ஈஸியாக வரும். இப்போ இந்த மாதிரி சின்னதாக அழகாக பிழிஞ்சிக்கோங்க. உள்ளேயே இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுட்டு இதை லாஸ்ட்டில் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு லேசாக வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. அது அப்படியே ஒட்டிக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே ஒரே மாதிரி சைஸில் பிழிஞ்சிக்கலாம். இப்போ அவ்வளோதான், சூப்பரான முறுக்கு வத்தல் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை காய வச்சு எடுத்து நம்ம பொரிக்க வேண்டியது தான். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ எடுத்து வச்சுருக்க எல்லா மாவையுமே நம்ம இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சி வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துடுச்சுன்னா மாவு பிழியது ரொம்பவே ஈஸியாக இருக்கும், கஷ்டமே இருக்காது. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இந்த முறுக்கு வத்தல் எவ்வளோ ஈஸியாக பண்ணிட்டோன்ட்டு. கண்டிப்பாக புதுசாக செய்கிறவங்க கூட, ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறவங்க கூட இதை பார்த்து கற்றுக்கிட்டு ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ நம்ம எல்லா மாவையும் இதே மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் நல்லா காய வச்சு எடுத்திங்கனாலே போதும். ஸ்டோர் பண்ணி அதே மாதிரி வருஷ கணக்கில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது வந்து பொரிக்கும் போது நல்லா பெருசாகும். அதனால் நீங்கள் சின்ன சின்னதாக இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
இந்த மாதிரி நம்ம சின்ன சின்னதாக பிழிஞ்சிக்கிட்டால் நம்ம பொரிக்கும் போது நிறைய எண்ணெய் தேவைப்படாது. கொஞ்சமாக எண்ணெய் வச்சு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நம்ம எல்லா மாவையுமே பிழிஞ்சாச்சு. கிட்டத்தட்ட ஒரு நூறு முறுக்கு வத்தல் நம்மளுக்கு கிடச்சிருக்கும். எவ்வளோ மாவு போட்டோம், நம்ம மூணுலேருந்து ஒரு நாலு டம்ளர் தான் போட்டிருப்போம். ஆனால் எவ்வளோ கிடச்சிருச்சு பாருங்கள். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கூட போட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டார்டிங் செய்கிறவங்க கொஞ்சமாக போட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு கரெக்டாக வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நிறைய போட்டு கூட செஞ்சுக்கலாம். இப்போ இது அவ்வளோதான். நல்லா ரெண்டுலேருந்து மூணு நாள் நல்லா காய வச்சு நம்ம எடுத்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் வச்சு யூஸ் பண்ண வேண்டியது தான். இப்போ எல்லா முறுக்கு வத்தலும் நம்ம பிழிஞ்சு எடுத்தாச்சு. இது ஒரு மூணு நாள் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா எப்படி இருக்குன்ட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து ரெண்டுலேருந்து மூணு நாளில் நல்லா மொட மொடன்னு காஞ்சிரும். அதுக்கப்புறமா எடுத்து வச்சுட்டு நல்லா சூடான எண்ணெயில் பொரிச்சிங்கன்னா வத்தல் நல்லா பெருசாக பொரிஞ்சு வரும்.
அப்புறம் நான் இன்னொரு வாட்டி எனக்கு முறுக்கு வத்தல் என்னால் போட முடியல, மாவே இல்லைங்க, காலி ஆயிடுச்சு.
இப்போ பாருங்கள், இப்படி தான் காஞ்சு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொட மொடன்னு காஞ்சிடணும். அந்த அளவுக்கு நீங்கள் காய வச்சு எடுத்துக்கோங்க. இந்த முறுக்கு வத்தல் நீங்கள் வந்து பொரிக்கும் போது எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் நல்லா வந்து பொரிஞ்சு வரும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுட்டு நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நான் இந்த முறுக்கு வத்தலை ஒன்று போடுறோம். இப்போ பாருங்கள் எப்படி பொரிஞ்சு வருதுன்னு. நல்லா வெள்ளையாக வரும், ஏன்னா நம்ம லெமன் சேர்த்துருக்கிறதுனால. இப்போ நம்ம எவ்வளோ சின்னதாக போட்டோம், இப்போ பொரிஞ்சு எவ்வளோ பெருசாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதே மாதிரி நம்ம தேவையான அளவுக்கு பொரித்து எடுத்துக்கலாம். நீங்கள் இது எல்லா சாதத்து கூட வச்சு சாப்பிடும் போதும் சூப்பராக இருக்கும். நீங்கள் வேறு எதுவும் சைட் டிஷ் வச்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த வத்தல் ஒன்று இருந்தால் போதும். இப்போ அவ்வளோதான், சூப்பரான முறுக்கு வத்தல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை உடச்சி காட்டுறேன், எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சும்மா வெறும் வாயிலே கூட சாப்பிட்லாம். குழந்தைங்க கூட அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஸ்நாக்ஸ் மாதிரி கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே சமயத்தில் எல்லாருமே வீட்டில் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.